இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முதலாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியாயங்களையும் அவருடைய கற்பனைகளையும் எப்பொழுதும் கை கொள்ளுவாயாக என்று எழுதியிருக்கிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவோமே என்றால், அல்லது நாம் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டிருப்போமே என்றால், கர்த்தருடைய வார்த்தையின்படியே முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அன்பு கூறுவேனே என்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியாயங்களையும் கற்பனைகளையும் கை கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவருடைய பிரமாணங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, மோசே என்னும் தீர்க்கன் தனக்கு பின்பதாக கர்த்தருடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்றபோது யோசுவாவை நோக்கி சொன்ன வார்த்தை, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயினின்று பிரியாதிருப்பதாக, இதில் எழுதப்பட்டிருக்கிறவர்களின்படி நீ செய்ய கவனமாயிரு, இதை விட்டு விலகாதே, இதை எப்பொழுதும் தியானித்துக் கொண்டிரு என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். அப்படி என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்கள் அல்லது அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் இந்த ஜீவ வார்த்தையை, வாழ்வளிக்கும் வார்த்தையை, பரிசுத்த வேதாகமத்தை நாம் நித்தமும் வாசித்து அதை விட்டு நாம் விலகக்கூடாது என்பதாக கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை, கர்த்தருடைய வேதத்தை நித்தமும் வாசித்து தியானிக்கின்ற பொழுது, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே செல்லுகின்ற இடமெல்லாம் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து அனுகூலத்தையும் சகாயத்தையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே வேதத்தில் பிரியமாயிருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கு என்று சொல்லி ஆண்டவர் மோசேயின் மூலமாக கற்பனைகளை கொடுத்தார். கற்பனைகளிலே பிரதான கற்பனை என்னவென்றால், நீ முன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அன்பு கூறுகிறேன் என்று நான் சொல்வேனே என்றால், காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகின்ற போது, நீங்கள் உங்கள் சகோதரிடத்தில் அன்பு கூறுங்கள், அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். எனவே இந்த கிறிஸ்துவின் குணாதிசயங்களை நீங்கள் வெளிப்படுத்தும்படியாய் உங்களை பகைக்கிறவர்களையும் நீங்கள் சிநேகியுங்கள் என்று இயேசுவானவர் அழகாய் சொல்லி இருக்கிறார். எனவே அந்த பிரதான கற்பனையின்படி, இரண்டாம் கற்பனையின்படி நாம் நடக்க வேண்டும், அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தன் சகோதரனை பகைக்கிறவன் இன்னும் இருளிலே இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. தன் சகோதரனை ஒருவேளை பகைக்கிறவன் கொலைபாதகன் என்பதாக நாம் கர்த்தருடைய வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த கற்பனைகள் கட்டளைகள் எல்லாவற்றையும் நான் கை கொண்டு நடந்தால் நான் கர்த்தரிடத்திலே அன்பு கூறுகிறேன் என்பது உண்மையாக காணப்படும். அது மாத்திரமல்ல, அவருடைய நியாயங்களை கை கொள்ளுங்கள். ஒருவேளை உலகத்தை உற்று பார்க்கின்ற பொழுது நீதிமான்கள் குறைந்து கொண்டே போவதை நாம் பார்க்கிறோம். நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை அந்த சூழ்நிலையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் நியாயங்களை செய்கிறவர்களாய் நியாயமாய் நடக்கிறவர்களாய், நேர்மையாய் நடக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மெய்யாகவே நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவோமே என்றால் நான் கர்த்தருடைய வேதத்தை ஆழமாய் நேசிப்போம், கர்த்தருடைய வசனத்தின்படி செயல்படுவோம், கர்த்தருக்காக பலத்த சாட்சிகளாய் எழும்பி நிற்போம். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை காணட்டும். அப்படிப்பட்ட அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுகின்ற பொழுது மெய்யாகவே நான் ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுகிற ஒரு நபராக இருக்கிறோம். இல்லை என்றால் நம்முடைய அன்பு மாயம் உள்ளதாக காணப்படுகிறது. ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையை பலமாய் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே குறிப்பாக கர்த்தரை ஆராதிக்கின்ற இடத்திலே நான் அன்பு நிறைந்த ஒரு நபராக காணப்படுகிறோமா, அல்லது கர்த்தருடைய செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோமா? ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட ஒரே இருதயம், ஒரே மனம், விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள், ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசித்தார்கள் என்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி நாம் காணப்பட்டால் உண்மையாகவே நான் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. வார்த்தையை கவனமாய் கேட்டு, வார்த்தையை கவனமாய் வாசித்து, வார்த்தையின்படி நாம் நடப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.